எல்லாருமே ஜெயிக்கணும்னு பாக்குறோம், வாழ்க்கைய வெல்லணும்னு பாக்குறோம். நம்மளோட பெரிய கனவா அதுதான் இருக்கு. நான் உங்களுக்கு சின்ன ரகசியம் ஒண்ணு சொல்லித்தரேன். அந்த ரகசியத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா, அதுல அதை வந்து நீங்க வந்து பின்தொடர்ந்து பயணிச்சீங்கன்னா கண்டிப்பா வெல்லலாம். அப்படிதான் வென்று இருக்காங்க, அப்படிதான் எல்லாருமே ஜெயிச்சிருக்காங்க பெரிய பெரிய சாதனையாளர்கள். என்னன்னா, வாழ்க்கையில ஜெயிக்கணுமா இல்ல வாழ்க்கையே ஜெயிக்கணுமா, நல்லா கவனமா சிந்திச்சு பாருங்க. நம்ம வந்து வாழ்க்கையில ஒரு துறையை வந்து தேர்ந்தெடுக்கிறோம், இல்ல ஒரு பாடத்தை தேர்ந்தெடுக்கிறோம், இல்ல ஒரு பயணத்தை தேர்ந்தெடுக்கிறோம், இல்ல ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கிறோம். இப்படி எதனா ஒன்ன தேர்ந்தெடுக்கிறோமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. ஏன்னா நம்ம வாழ்க்கைய வந்து வாழ்றதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னும் ஏழ்மையில வறுமையில வாழ்றது அதை விட கஷ்டமா இருக்கு. அப்ப இந்த ஏழ்மையில வறுமையில வந்து படாத பாடு பட்டு ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு நொந்து நூலாகி அடிபட்டு மிதிப்பட்டு ரொம்ப.